இனிய வணக்கம். இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற துர்சக்திகள், வீட்டில் ஒரு மன அமைதி இல்லை, குடும்ப ஒற்றுமை இல்லை, குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவு, கணவன் மனைவி ம வீட்டில் இருக்கவங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எப்போ பார்த்தாலும் சதா சண்டை நடக்கிறது, இல்லைன்னா ஒரு துர்சம்பவங்கள் ஏதாவது நடந்துகிட்டு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம், கடன், இந்த மாதிரிலாம் எதிர்மறை சின்ன எண்ணங்கள், செயல்கள், பேய் பிசாசு இருக்குது இல்லை அப்படின்னு சில போட்டு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பயந்துக்கிட்டே இருப்பாங்க, வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே பயந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி எண்ணங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கிரக கிரகங்கள் ரீதியாகவும் இயற்கை முறையில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நீங்கள் அது தீபம் போட்டு தூபத்தை காமிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். இது வந்து அலுவலகமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இந்த பொருளை நான் சொல்லக்கூடிய பொருள்களை பயன்படுத்தி நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் தான் இது, சரிங்களா? நம்ம அதை போய் அவ்வளோ காசு கொட்டி கொட்டி நம்ம நிறைய செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த எளிய பரிகாரத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அத்தனை சகல ச பிரச்சனைகளையும் நிவர்த்தி செஞ்சுக்கலாம். அதற்கு தேவையான பொருள் அப்படின்னா வெண்கடுகு நூறு கிராம், கருஞ்சீரகம் நூறு கிராம், நாயுருவி நூறு கிராம், படிகாரம் நூறு கிராம், கருங்காலி தூள் நூறு கிராம், சந்தனத்தூள் நூறு கிராம், குங்குளியம் நூறு கிராம், போதுமான அளவு சிவப்பு மஞ்சள் ரெண்டும் லைட்டாக கொஞ்சமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த பொருளை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாத்தையும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் இந்த பொருளை வாங்கிட்டு வந்து நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இல்லை காய வைக்கல அப்படின்னா நீங்கள் இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அடித்து நல்லா ட்ரை பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுங்க. ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நீங்கள் போடுறது யூஸ் பண்ணுறதை பொறுத்து ஆறு மாதத்துக்கு வரலாம், ஒரு எட்டு ஒம்பது மாதம் வரைக்கும் வருது. இது எல்லாமே நீங்கள் ஒரிஜினலாக தயாரிக்கிறீங்க, யார்ட்டையும் நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. அந்த பொருளை வாங்கிட்டு வந்து நாட்டு மருந்துலேருந்து வாங்கிட்டு வந்து நீங்களே மிக்சியில் வச்சு அடித்து அதை வந்து நல்லா உலர்த்தி, சரிங்களா, ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு இத்துடன் வந்து பால் சாம்பிராணி, அதுவும் நல்ல நாட்டு மருந்துகளை கிடைக்கும், நல்லா சுத்தமான சாம்பிராணி வாங்கிட்டு வாங்க. சும்மா கலப்படம் உள்ளதெல்லாம் வாங்கிட்டு வந்து பால் சாம்பிராணி கேட்டு வந்து அதை வாங்கிட்டு வந்து அதையும் தனியாக நுணுக்கி இதோட சேர்ந்து கலக்க வேணாம், தனியாக வச்சுங்க. அப்போ வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தூபம் போடும்போது சாம்பிராணி புகை போடுவோம் இல்லையா, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலையும் காட்டுங்க. அதுமாரி அலுவலகமாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் காட்டுங்க. இந்த எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்களோடு வரவங்க, கெட்ட பேய் பிசாசு, தீய சக்திகள், இது அத்தனையும் நம்ம குடும்பத்தை விட்டு நம்ம அலுவலகத்தை விட்டு விலகும். இது வந்து நீங்களே கண்கூடாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு எளிய பரிகாரம் தான். இந்த மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பது மிக அரிது. இந்த மண் இது போன்ற பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமெனில் சுக்ரன் அஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.